தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்க்குறதுக்காண்டி தான் சார்கிட்ட கான்டாக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் திரும்ப அடுத்தது கிளாஸ் அட்டன் பண்ணலான்ட்டு. நான் டிவி மெக்கானிக் தான் என்னுடைய தொழில். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இந்த ஜோதிட துறைக்கு சாருடைய ஸ்பீச்சு தான் என்னைய இங்கே வரவழைச்சிது. திரும்ப நல்லா அதுக்கப்புறம் கிளாஸு சேர்ந்து அதில் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் என்னுடைய ஜாதகத்தை நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துருக்கேன். ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் எதுக்குடா நீ பிறந்ததே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிலர் நீ நல்லா கொடீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னாங்க. அது நான் வேலை பார்த்தது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் ஒரு ஜோதிடர் என்ன சொன்னார்னா, நீ நிறைய லாட்ரி டிக்கெட் எடு, பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவ. ஒரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். திரும்ப சார்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணும்போது தான் தெரியும் உனக்கு எப்படா யோகம் வரும், இனிமேல் தான் யோகம் உனக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் சார் சொன்னதுக்கப்புறம் அந்த வேதகன் பாசகன் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் அந்த கிளாஸை நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கிட்டு நட்சத்திர தாராபலன், திதி, யோகம், கரணம். அதுக்கப்புறம் திதி கோயிலுக்கு சார் சொல்லியிருந்தாங்க, கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயில் தான். அங்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படி படிப்படியாக நல்ல ஒரு எனர்ஜி கிடச்சிது. அதுக்கப்புறம் திரும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நல்ல மாற்றம். கிளாஸ் அட்டன் இப்போ எல்லாம் முந்தானத்தோட கிளாஸ் முடிஞ்சிட்டு ஏன்டா இப்போ கிளாஸ் முடிஞ்சிருக்குங்கிற மாதிரி தான் ஃபீலிங் இருக்குது. திரும்ப டெய்லி நைட்டு எப்போ ஒரு எட்டரை மணி ஒம்பது மணி வராதா அந்த நேரத்தில் கிளாஸில் அட்டன் பண்ணதுக்கு எல்லா நண்பர் கூடயும் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நிறைய ரெண்டாயிரத்தி பதினெட்டில் புதுசாக வீடு வாங்கி போயிட்டேன். அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி லாபமே இருக்காது, ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டு இருக்கும். அதில் தான் சாப்பு என்னென்னா நான் நிறைய இடத்துல அதிகம் போய் தேடி அலைஞ்சி இது எதுக்காண்டி இந்த காரணம் காரணம்னு கேட்கும்போது எல்லாம் வீடெல்லாம் நல்லா இருக்குங்க, ஒன்றும் இல்லைங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. திரும்ப அடுத்து சார் கிளாஸில் இந்த விவிஜே சிஸ்டம், வாயில் வாஸ்து சிஸ்டம், அதில் போய் அடித்து சார் கரெக்டாக அடித்தாங்க. என் வீட்டம்மா பேரில் தான் வீடு இருக்குது, பதினோராம் பாவத்தில் இருக்குது, தனுசு லக்கணம் பதினோராம் பாவத்தில் இருக்குது. இந்த இடத்துல இருந்தால் அவங்க வீட்டம்மாவுக்கு அந்த அஞ்சு பைசா கையில் நிற்கவே நிற்காது, நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சு கொடுத்தாலும் நிற்காது. கரெக்டாக இருந்துச்சு. அதன்படி இன்னும் அடுத்து அதை மாற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையை மாற்றி விட்ட என்னுடைய குருநாதர் ப பண்டிட் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு கோடானு கோடி நன்றிகள் இந்த இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன்.